திமுக எந்த அளவு ஆட்சி செய்யுது அப்படிங்கிறத தாண்டி மது ஒழிப்பை யார் முன்னெடுக்க போகிறா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ பிஜேபி வந்து உண்மையிலே பீகார்லலாம் மது ஒழிப்பு ஒழிச்சிட்டாங்கங்க. நிதிஷ்குமார் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டதில் அதுவும் ஒன்றுங்க. மனுஷன் மது ஒழிப்பை, அதாவது மதுவில் வர்ற 60,000 70,000 கோடி எனக்கு தேவையில்லைங்க, மக்கள் சந்தோஷமாக இருக்காங்க பாருங்க அப்படின்னு நினைக்கிறாரு பாருங்க ஒரு முதல்வர். இதுதாங்க முதல்வர், அப்படி தாங்க இருக்கணும். நான் இதை வேறு இதில் நான் ரெடி பண்ணிக்கிறேங்க, முடியாட்டி கூட கடன் கூட வாங்கிறேங்க, மத்திய அரசுக்கிட்ட கூட போய் கெஞ்சி கூட கூத்தாடி வாங்கிட்டு வராங்க. நம்ம காமராஜர் சொன்னார் பற்றியில, ஏன் மதிய உணவு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துங்கன்னு சொல்லும்போது சிங்கார வடிவேலர் சொல்கிறாரு, அப்போ அவர் தான் நிதி அமைச்சர், ஏங்க நம்மகிட்ட அந்த அளவுலாம் நிதி இல்லைங்க, பண்ண முடியாதுங்கிறாரு. ஏங்க பண்ண முடியாதுன்னு சொல்கிறீங்க? பிள்ளைகளுக்கு சோறு போடணும், பிள்ளைங்க படிக்கணும், ரெடி பண்ணுங்க அப்படின்ட்டு ஒரு இதை ரெடி பண்ணுங்க, பட்ஜெட் ரெடி பண்ணுங்க அப்படின்றாரு. எங்கள் போட்டால் என்னங்க, ஒரு நாள் 2 நாள் போடலாம், ஒரு 10 நாள் ஒரு மாதம் 2 மாதம் போடலாம், இது மேலே எப்படியும் ஃபுல்லாக போட முடியும்னு சொல்கிறாரு. நீங்கள் போட முடியாலும் போடுங்க, மிச்சத்தை போய் நான் இது ஊர் ஊராக போய் பிச்சை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு சொன்ன காமராஜருங்க. எப்படிப்பட்ட விஷயங்கள் பாருங்கள். படிக்கணும், நம்ம குழந்தைங்கள்லாம் வெளியில் வரணும், ஜெயிக்கணும்னா ஊர் ஊராக பிச்சை எடுக்க நான் போகிறேன் அப்படின்னாரு பாருங்க. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்னு அதிவீர பாண்டியர் பாடின பாட்டை மனசில் ஏற்றிக்கிட்டு வாழ்ந்தவர் காமராஜர். அப்படியெல்லாம் வாழ்ந்த இந்த பூமிங்க இது. அப்படி வந்து ஒரு முடிவு பண்ணி ஒரு வாழ்க்கையை தொடங்கி இங்கே வந்து ஜெயிச்சவங்க பல பேர் இருக்கிறாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரெல்லாம் பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு அர்ப்பணிப்பு இந்த நாட்டுக்காக அவர் செஞ்சிருக்கிறாரு. எவ்வளவு ஒன்று ரெண்டா இப்போ நம்ம இவரை எடுத்துக்கிடுங்க, நம்ம சிக்கிலித்த செம்மல் கொடிகாத்த எவ்வளவு பேருங்க இங்கே வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு போன வாழ்ந்த பூமிங்க இது. இதை சாதாரணமாக ஒரு மதுவில் போய் அழிஞ்சிருமோங்கிற பயம் இருக்குது. ஒரு நாரதர் சொல்கிறாருங்க, கவிராஜ்னு ஒரு நாரதர் பல மேடைகளை சொல்கிறாருங்க, கீழடி அகழ்வாராய்ச்சியில் இப்போ தோண்ட தோண்ட நம்ம நாகரிகங்களும் வெளியே வந்துட்டு இருக்குங்க. பல பேர் அதிர்ச்சி அடைகிறாங்க, இப்படி இல்லாமல் அவங்க வாழ்ந்தாங்க அப்படின்ட்டு. இன்னும் 100 வருஷம் கழிச்சு தோண்டினோம்னா பூமியிலேருந்து பாட்டுலாம் வரப்போகுதுங்க. நம்ம தமிழ் குடியே மாறி போப்பதே, வரலாறே மறைக்க போகிறாங்களே அப்படின்னு அவர் அஞ்சுறாருங்க. ஒரு நாடக நடிகர் கவிராஜ் அப்படிங்கிறவர் இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இது யாருக்கு உரைக்கணும் அப்படிங்கிறது இன்னமுமே தெரியலையே.